இவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நல்லா ஹை ஹை போஸ்டில் இருந்தவர். ரிட்டையர்மெண்ட் ஆகி ஓய்வு பெற்று வீட்டில் இருக்கார். இவரும் ஒரு உயர் பதவியில் இருக்காருன்னா இவருக்கும் லக்னம் ஒன்று பத்து தொடர்பு இருக்கணும் இல்லையா? இப்போ இவருக்கு லக்ன புத்திநாதன் சுக்கிரன், அஞ்சாம் பாவ பாவ சுக்கிரன், ஏழு சுக்கிரன், பதினொன்று சுக்கிரன். இந்த சுக்கிரன் சூரிய நட்சத்திரத்தில் சனி உபநட்சத்திரத்தில் இவருக்கு முன்னாடி இருந்தார்.
சூரியன்
சூரியன் இவருக்கு பாவ புத்திநாதனா மூணாம் பாவத்துக்கு வந்திருக்கார். சனி வந்து நாலு எட்டாம் பாவ புத்திநாதன். இவருக்கு லக்னம் பத்துக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கு. ஆனால் பத்தாம் பாவ புத்திநாதன் குரு. குரு வந்து இவருக்கு புதன் நட்சத்திரம் சுக்கிரன் உபநட்சத்திரத்தில் இருக்கார்.
ம்.
புதன் வந்து இவருக்கு பாவ புத்திநாதனா எதுவும் இல்லை.
வரல.
சுக்கிரன் ஒன்று அஞ்சு ஏழு பதினொன்றுக்கு புத்திநாதனா வந்ததுனால பத்தாம் பாவம் லக்னத்தோட தொடர்பு கொண்டதுனாலும் இவருக்கு வந்து நல்ல உயர் பதவியில் இவர் உட்கார்ந்துருந்தார். சுக்கிர தசையிலே இவருக்கு ஜாப் கிடைச்சிருக்கு.
ம்.
சுக்கிரன் வந்து இவருக்கு சூரியன் ஸ்டார் சனி சப்பில் இருக்கார். சூரியன் மூணாம் பாவத்துக்கு புத்திநாதனா இருக்கார்.
ம்.
சனி வந்து எட்டாம் பாவ புத்திநாதனா இருக்கார். நாலு எட்டாம் பாவ புத்திநாதனா இருக்கிறதுனால பத்தாம் வீட்டுக்கு இது பதினோராம் வீடா எட்டாம் வீடா அமையுது.
ம்.
பத்தாம் வீட்டுக்கு ஏழாம் வீடா நாலாம் வீடு அமையுது. சுக்கிர தசை வந்து இவருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நல்ல ரேங்கில் அவர் உட்கார்ந்துருக்கார். அவருக்கு சுக்கிர தசைக்கு அடுத்து சூரிய தசை வந்து
ம்.
சூரிய தசையில கேது ஸ்டார் சூரியன் பாவ புத்திநாதனா மூணாம் பாவத்துக்கு வந்திருக்கான்.
ம்.
கேது நட்சத்திரம் ராகு உபநட்சத்திரத்துல இருக்காரு.
ம்.
கேது ரெண்டுலையும் ராகு எட்டுலையும் இருக்காரு.
ம்.
அதனால இவருக்கு சூரிய தசையும் நல்ல சிறப்பு அம்சத்தை கொடுத்துருச்சு.
ம்.
அதுக்கடுத்து சந்திர தசை. இவருக்கு சந்திரன் வந்து ஒன்பதாம் பாவ புத்திநாதன்.
ம்.
சந்திர தசை வரும்போது சந்திர தசை சந்திர புத்தி குரு அந்த இடத்துல சந்திரன் ஒன்பதுக்கு மாத்திடுறேன்.
ம்.
அதுக்கு பிறகு இவருக்கு இந்த சந்திர தசை பூராமே டிரான்ஸ்ஃபர் ஆகி பல இடங்களுக்கு மாறி போயிட்டார். அடுத்த செவ்வாய் திசையில நல்ல நேம் அண்ட் ஃபேமோட இருந்தார். செவ்வாய் வந்து இவர் ஜாதகத்தில் பன்னெண்டுல இருந்து கேது ஸ்டார் புதன் சப்பில் இருக்கார். கேது வந்து பாவ புத்தினானா வரல, புதனும் பாவ புத்தினானா வரல. கேது ரெண்டாம் வீட்டில் இருக்காரு, புதன் வந்து மூணாம் வீட்டில் இருக்காரு.
ம்.
இங்கே ரெண்டாம் பாவம் வலுவாக வேலை இருந்தாங்கன்னா நல்ல சம்பாத்தியமும் சம்பாதிச்சாரு. ராகு தசை வரும்போது ராகு தசை குரு புத்தியில இருந்து நல்ல பீரியடு இருக்கு.
ம்.
ராகு தசையில் நல்ல ரேங்கில் இருந்து அவர் ரிட்டையர் ஆகிட்டார். ராகு வந்து இவருக்கு பாவ புத்தினானா வரல.
ம்.
ராகு வந்து எட்டாம் பாவத்துல இருந்து சூரியன் ஸ்டார் ராகு சபில் இருக்காரு.
ம்.
சூரியன் மூணு எட்டும் தொடர்பு கொள்றதுனால ராகு இவருக்கு மூணு எட்டு மனக்குழப்பங்கள், அவருக்கு கொஞ்சம் மென்டலி அந்த பீரியட் வந்து ஒரு கொஞ்சம் சிரமப்பட்டார்.
ம்.
மன அழுத்தங்கள் அதிகமாக இருந்தது. புரியுதா?
சூ- புரியுது. அதாவது இது சூரியன் கனெக்ஷன், குரு கனெக்ஷன், செவ்வாய் கனெக்ஷன் இருந்தாதான் அது ப ஒன்று பத்துக்கு எப்படி எந்த வேலை தொடர்பு இருந்தாதான் பெரிய பொசிஷன்ல கவர்மெண்ட் வேலை இருக்காங்க எல்லாரும்.
ஆமாம், அரசுங்கிறது சட்டம், சட்டத்துறை, போலீஸு, இராணுவம், இந்த மூணு துறை தானே முக்கியமானது.
அது சட்டம், ஆமா.
அந்த மூணு துறை சார்ந்த கிரகங்களும் இங்கே நம்மளுக்கு சாதகமாக இருக்கணும். அதாவது நமக்கு ஒன்று பத்துக்கு தொடாட்ட தொடர்பு கொள்ளாட்டினாலும் பரவாயில்ல, அஞ்சு ஒன்பதுக்கு தொடர்பு இருக்கக்கூடாது.
இப்போ
ஆமாம், அரசு பணி கிடைச்சாலும் அது இடையில கட்டாயிரும்.
பாக்கி பேர்ல ஒன்று பத்து தொடர்பு இருந்ததுன்னா வேற பிரைவேட்ல பெரிய பொசிஷன்ல இருப்பாங்க இல்லையா? ஒன்று பத்து.
பெரிய போஸ்டிங் இருப்பார். ஒன் லெவனும் ஹையர் போஸ்டிங் தான்.
ம்.
அந்த ஒன் லெவன்னா இருந்தால் நினச்சது சாதிப்பார் ஹையர் போஸ்டிங்கில். வீடியோ பார்த்த அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.